பார்லிமெண்ட்ல வழக்கம் போல காரசாரமான விவாதங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ராகுல் காந்தி இன்னைக்கு அஹ், அரசு மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. நீங்க இன்னைக்கு பேசும்போது கவர்னரை பத்தி பேசுனீங்க, ஆனா அது அவை குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பத்தி என்ன சொல்றீங்க? சொல்ல முடியும்?
இல்லைங்க, நான் இது வரைக்கும் படிச்சிருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ரி டிபேட்ஸில் வந்து கவர்னர்கள் பற்றி பேசப்பட்டிருக்கிறது, விவாதிக்கப்பட்டிருக்கிறது. பேரறிஞர் அண்ணா காலம் தொட்டு இது வந்து ப நாடாளுமன்றத்தில் பேசக்கூடாத ஒன்று என்று புதிதாக இப்பொழுது இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அது புதிதாக ஒரு விஷயமா மாற்றுகிறார்கள். அதனால் கவர்னரை பற்றி பேசக்கூடாது அப்படிங்க அவங்களுக்கு தொடர்ந்து இந்த நாடாளுமன்றத்தில் எந்த விவாதத்தின் மீதும் நம்பிக்கை இல்லை. இவ்வளோ பெரிய ஒரு மனம் வருத்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து கும்பமேளால நடந்திருக்கு. நூற்றுக்கணக்கானவர்கள் அங்கே ம மரணம் அடைந்திருக்கிறார்கள். ஆனால் அதை பற்றிய ஒரு விவாதத்தை அனுமதிப்பதற்கு கூட இந்த ஒன்றிய அரசிற்கு மனமில்லை அப்படிங்கிற ஒரு சூழலை தான் நான் பார்க்க வேண்டியது.
ஏன் கவர்னரை பத்தி நம்ம பேசும், நீங்க பேசும்போது மட்டும் பேசக்கூடாது அப்படின்னு அஹ், ம- ம- மறுக்கிறாங்க?
ஏன்னா கவர்னர் வந்து அவங்களுடைய கொள்கைகளை நிறைவேற்றுவதற்காக, அவங்களுடைய செயல் திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக அங்கே அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய ஒருவர். அதனால் அவரை பாதுகாக்க வேண்டியது, அவரையாவது பாதுகாக்கணும் இல்லையா? அது வந்து அவங்களுடைய கடமை.
நீங்க பேசும்போது சொன்னீங்க, ஏற்கனவே அமலாக்கத்துறையை வச்சு பயமுறுத்துனாங்க, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சு பயமுறுத்துனாங்க, சிபிஐ வச்சு பயமுறுத்துனாங்க, இப்போ கவர்னரையும் வச்சு அஹ், அதே நிலைப்பாட்டில் இருக்காங்க.
குழப்பங்களை விலக்கி வைக்கிறார்கள்.
எப்படி கவர்னரை இதுல எப்படி நீங்க உள்ள கொண்டு வரீங்க?
எந்த மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்பினாலும் கையெழுத்து போடுறது. ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டால் அந்த மசோதா கொண்டு வருவதே அதற்கான தேவை இருக்கும் போது தான். அப்படி தேவை இருப்பதனால் ஒரு மசோதாவை கொண்டு வரும்போது அதை கையெழுத்தே போடாமல் மாத கணக்கில் ஆண்டு கணக்கில் வைத்து கொண்டிருக்கும் பொழுது நிர்வாகம் என்பது மிக பெரிய அளவிலே பாதிக்கப்படுகிறது. இப்படி தொடர்ந்து அங்கே ஒவ்வொரு ஆண்டும் வந்து கவர்னர் உரையிலே பாதியிலே எழுந்து போகக்கூடிய ஒரு மிக மோசமான சூழலை உருவாக்கி கொண்டிருப்பது. ஒரு அரசியல்வாதி என்னென்ன பேச வேண்டுமோ, ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர் போல தமிழ்நாட்டு மக்களை நம்மளுடைய உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய அளவிற்கு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை, நம்முடைய பாரம்பரியத்தை, நம்முடைய நம்பிக்கைகளை தொடர்ந்து கொச்சைப்படுத்துவது போல கவர்னர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பல முறை அவருடைய செயல்பாடுகளிலே குறை இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றமே சொல்லக்கூடிய அளவிற்கு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கவர்னர். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பிஜேபி ஆளாத எல்லா மாநிலங்களிலுமே வந்து நீங்கள் கேரளாவை எடுத்துக்கலாம், வெஸ்ட் பெங்காலாக இருக்கலாம், பல மாநிலங்களில் வந்து அவங்க ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் தொடர்ந்து இந்த கவர்னரை பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய ஆட்சிக்கு நெருக்கடிகளை தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
நாடாளுமன்றம் தொடங்கி மூணு நாள் தான் ஆச்சு. முத நாள் குடியரசுத் தலைவர் உரை, ரெண்டாவது நாள் பட்ஜெட்டு, இன்னைக்கு மூணாவது நாள். வழக்கம் போல அரசு வந்து நீங்க கொடுக்குற ஒத்திவைப்பு தீர்மானம் இருந்தாலும் சரி, ம- சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமாக இருந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள மாட்டேன்னு திரும்பியும் பழைய மாதிரியே செய்துட்டாங்க. இது எதை காட்டுகிறது? இந்த வாட்டியும் எதிர்க்கட்சிகள் என்னுடைய கருத்துக்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்றத தானே காட்டு.
இல்லைங்க, அவங்களுக்கு வந்து எதிர்க்கட்சிகள் இல்லாத ஒரு சூழலை, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாத அவர்கள் எதிர்க்கட்சிகளே இருக்கக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறார்கள். வந்து ஒரு அரசு தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் இல்லாத ஒரு இந்தியா, காங்கிரஸ் முக்த் பாரத் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்கள் எதிர்க்கட்சிகள் மீது, விவாதத்தின் மீது, எதிர்க்கட்சிகள் மீது எந்த அளவிற்கு ம- மரியாதை வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால எதிர்க்கட்சிகளுடைய கருத்துக்களை அவங்க மாறவே இல்லை அப்படிங்கிறத காட்டுது.
இந்த இந்த பட்ஜெட் கூட்டத்துக்கு தொடர்ந்து பிறகு, பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டதுக்கு பிறகு வருகிற முதல் அஹ், சட்டசபை தேர்தல் டெல்லி தே- சட்டசபை தேர்தல். இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக வந்து பாஜக ஆட்சியில் இல்லை. பதினஞ்சு ஆண்டு காலம் அஹ், காங்கிரஸ், அதன் பிறகு பதினோரு வருஷம் ஆம் ஆத்மி அப்படின்னு இப்போ திரும்பி வந்து தேர்தல் நடக்கிறது.
ஆ
இதுல இரண்டு முனை போட்டி இருக்குன்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியும், பிஜேபி அல்லது ஆம் ஆத்மிக்கு இடையே. கண்டிப்பாக பிஜேபி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியில் அமையும் அமையும் ஆட்சிக்கு அஹ், டெல்லி வாசிகள் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு பலத்த நம்பிக்கையில பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு. இன்னைக்கு அண்ணாமலையும் அஹ், டெல்லியில சொல்லியிருக்கிறார். இது எதை காட்டுகிறது? எப்படி, எந்த நம்பிக்கையில அவங்க சொல்றாங்க? திடீர்னு எல்லாருமே எப்படி பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க?
மற்ற அரசியல் கட்சிகளாக இருந்தால் தங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையால் சொல்கிறார்கள் என்று நான் நினை எடுத்துக்கொள்வேன். ஆனால் ஒருவேளை இவங்க எலெக்ஷன் மே கமிஷன் மேலே இருக்க நம்பிக்கையால் சொல்லலாம்.